எனக்கு பார்த்து பண்ண ஒரு கல்யாணம் பண்ணிக்கினாருன்னா.
என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு பார்த்து அனுப்ப சொல்லி. நீங்க எப்ப வரீங்க, எங்க வரீங்க, எப்படி பார்க்க போறீங்க, எந்த இடத்துல
நாய் வந்து புடுக்கும்.
புடுக்கிட்டோம்.
அப்பாடா பவிந்தா நீ ஆய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே.
அப்பாடா போயிட்டு ஐயா கத்தியில எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டிக்கும் இல்ல, கட்ட கண்ணாடியும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே நானே. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் மாணிக்கம், என் மண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மண்டலம் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான். கல்யாணம் பண்ணி வச்சுதான் பெரும் தகராறா போச்சு. எங்கிட்ட ஒரு சனியை தந்து மூணாம் தரமா என் தலையை கட்டாருப்பா. பம்புக்கார வாயாடி முடியாங்கிறா. அரசாங்கத்துல வேலை செஞ்சு நேரா வீட்டுக்கு போய் ஏண்டி அப்படின்னு கேட்டா போதும். ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன்? அவளை சொல்லி தப்பு இல்லை, பெரியவங்க தான் சொல்லுவாங்க. முதல் வரத்து தாரம், ரெண்டாவது வரத்து வாரம், மூணாவது வரத்து வாரம்னுவாங்க. வாரத்துக்கு வந்து என்ன போய் வைக்கிறாளா? அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறது கஞ்சியா தண்ணி சொல்லிட்டு வந்தோமா போய் தான் புளிய மரத்துக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி முண்டை ஆளை காணும். இன்னைக்கு வத்தம் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போனோம், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போனோம்.
நல்லதொரு குடும்பம் புடுக்கிட்டோம்.
நாய் வந்து புடுக்கும். நான் நமஸ்காரனா?
நான் நீங்க ரொம்ப நல்லவனா?
நான் நமஸ்காரனா?
ஓ நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நான் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு சாமி.
உங்களை பார்த்து நீண்ட நாள் ஆச்சுடா.
நல்லா இருந்தா சரி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உட்காந்துக்கிறான்.
அது உங்க தம்பியா அவரு?
ஏங்க சொந்த தம்பிங்க.
இவ்வளவு நாள் சொல்றது இல்ல நீங்க.
ஏன் பார்க்கும்போது கேட்க இல்லையா?
ஏம்மா, நீ சொல்றது இல்லம்மா?
அண்ணா, நான் அவரோட தமிழ் உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் இருக்குண்ணா.
என்ன காரணம்?
அது அப்புறமா சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்தங்க.
உடன் பிறப்புடா.
உடன் பிறப்பா பார்த்தா என் மேல பாசம் இருக்கு என் தம்பிக்கு.
என்ன பாசம்?
ஆமாங்க, எனக்கு கல்யாணம் நடந்தது, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குது.
என் தம்பின்றீங்க, அவர் தானே கூட இருந்து செய்யணும்.
நல்லா செஞ்சாரு.
என்ன செய்தாரு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் அவர் செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
அதுதான் மரியாதை கொடுக்கிற விஷயம்.
ஆமா ஆமா.
என்ன தாம்பளை பையில பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா, பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தானே பிளான் பண்ணுங்க.
சரி.
மண்டிக்கு போன் பண்ணி கேட்டா விலை அதிகமா சொல்றாங்கண்ணா.
அடடா.
அதனால சாத்துக்குடி பழம் போட்டலாம் மூடி எடுத்துட்டுங்க.
கனி வகை.
நல்ல கனி, நல்ல கனி.
ஆஹா.
கடையில போயிட்டு கேட்டா ஒரு கிலோ 200 ரூபாய் சொல்றாங்கண்ணா.
சாத்துக்கு ஒரு 200 ரூபான்னு சொன்ன காரத்துக்கு கிச்சிலிக்காவை போட்டு கொடுத்துட்டாம்பா.
ஐயா ஐயா.
கல்யாணத்துக்கு வந்து ஒத்த கூட மொய் வைக்கல. சாப்பிட்டு காமன் சௌரி எகிரி சோடி போட்டான். என்ன வேலை கிச்சிலிக்காய் போட்டியோ என் குடும்பம் புளி.
ஏம்பா தாம்பளை பையில கிச்சடிக்கா போடும்?
அண்ணா இதுல என்னன்னா தப்பு இருக்கு?
என்ன
கிச்சலிக்காய் போட்டு கொடுத்தாங்கன்னா வீட்டுல போட்டு எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போறாங்க.
எல்லாரும் ஊருக்க போட்டு சாப்பிட்டால நீ கவர்ல ஊருக்க போட்டேன்னா சரக்கு ஏகத்த வாங்கிக்கோ. ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே. யாருன்னா ஒரு 145 ரூபாய் கொடுக்கலாமா? 10 ரூபாய் வேற வேலையை ஏத்திட்டாங்க சாமி. தம்பி தம்பி
ஊறுகா போட்டதுனால இப்ப பாருக்கா போட்டு வர்றாங்க.
நான் ஊருக்கா போட்டேன்னா பாருக்கா போட்டோமா சாமி? ஒரு 145 ரூபாய் கொடுமா.
போய் அண்ணா போய் கேளுப்போ.
அப்படிலாம் சொல்லாத, அண்ணன் தானே கேட்கறேன், குடுமா. அண்ணி வந்தா வாங்கிக்கோ.
அண்ணி வராங்களா? அண்ணா அண்ணி வராங்க.
குடுமா குடுமா. பிளாக்ல போய் கேட்டா 180 ரூபாய் 200 ரூபான்றாமா.
அப்ப ஆபரேட்டர் கேளுண்ணா.
அவன் போய் தூங்கிட்டு இருக்கிறான், விடு.
அண்ணி வராங்களா?
குடுமா. 100,
அட 100.
20, 120, 10, 130, 10, 140. Right okay. ஐயோ 5 ரூபாய் குறையுதே.
ஏன் 5 ரூபாய் குறையுது?
145 ரூபாய்.
பாட்டுல 140 தான் போட்டிருக்கானா?
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான். அந்த அட்டையை பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
ஆஹா,
ஏன் அம்மா தாலி அட்டை எடுத்து போய் வச்சுட்டு ஒரு நாளைக்கு 4 குவாட்டர் சாப்பிட்றோமா? 420 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைனீஸ் வாங்கணும். எவ்வளவு செலவுக்குது?
ஏன்னா அந்த கொஞ்சம் காசு மிச்சம் பண்ண நினைக்கிறேன், 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறேன்.
ஆமா
வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
எவ்வளவுபா?
ஒரு நாளைக்கு மட்டும் 560 ரூபாய் மிச்சம்.
560.
60 ரூபா விடுங்க, 500 வச்சுங்க. ஒரு மாசம் குடிச்சா 15,000 ஆகுது, ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது, 10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் அடிக்கிற நியாயம் மாதிரா?
அப்புறம் நம்ம எங்கன்னா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வரீங்க நீங்களா?
ஆர்மில இருந்து வராங்கண்ணா.
என்னத்த ஆர்மியில வரீங்க? மனுஷனா பொறுத்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
அண்ணா யாரும் இப்ப நன்றியோட இல்லைண்ணா.
தாய்நாட்டு மீது பத்து இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிட்டா கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டுல தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டுக்காரா என் வீட்டுக்கு டாக்கெட் கொடுக்கல.
ஆஹா,
அது மட்டும் முன்ன போய் கேக்குறீங்க.
ஏன்னா நாட்டின் மீது எவ்வளவு பற்றான உங்களுக்கு?
நான் இந்திய குடிமகன், பெரும் குடிமகன்.
பெரும் குடிமகன். அதெல்லாம் இருக்கட்டா, 2 நாளைக்கு முன்ன அந்நிய ஆட்சி வில்லேஜ் என்ன தப்பா பண்ணாங்க?
என்னங்க அண்ணி அச்சுத்தனை பார்த்தா மறுபடியும் ஓடி வந்து ஒரே ஒரு வருஷம் காவாயில போய் விந்தா பாரு.
ஏன்னா என்னென்ன செய்தாங்க?
நான் தானே போய் தூக்கி காப்பாத்தினேன்.
ஆமா, ஆம்பளைக்கு விந்தா காப்பாற்ற மாட்டாரு, பொம்பளைக்கு விந்தா தான் தூக்கி காப்பாத்துவாரு.
என்னென்ன செய்தாங்க அவங்க?
என்னப்பா அநியாயம் இருக்குது? ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
ஏ அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குதுப்பா. என் பொண்டாட்டிக்கு ஏறலீங்க.
அதுக்கு அவங்க என்னென்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம். குடும்ப தலைவி சரியில்லை தான் 1000 ரூபாய் போறாரு விட்டாங்க.
ஓஹோ,
வச்சு வாங்கி கடாச்சு பாரு.
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
உனக்கு ஏறலையா?
இல்லண்ணா.
வாங்க புள்ள பண்ணியா?
அண்ணா இல்லண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் எழுதி கொடுத்தியா?
இல்லண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாங்க, யார் அக்கௌண்ட்ல போடுவாங்க?
அண்ணா அது இல்லண்ணா, அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுக்குதுண்ணா என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிருக்குது.
நம்ம ரெண்டு பேரும் குடும்பம் ஒண்ணு தானே.
என்ன படுத்தி சாமியை முடி சாமியை தம்பி, ஒரு முக்கியமான விஷயம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அண்ணி மரகத இந்த பையன் தான் கஞ்சி எடுத்துட்டு வருவா.
யாரு எங்கண்ணா?
ஆமா வந்தாங்க அண்ணன் கிட்ட படுத்துக்கிறா சொல்லி அனுப்புறியா?
சரிண்ணா. அண்ணா நீங்க கவலையே படாதீங்க.
ஓ
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேன்.
நீ பார்த்துட்டு ஏங்கிட்ட அனுப்புறியா?
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
பண்ணிட்டு உங்க தாய்க்கு சமம் இல்ல.
அண்ணா தேவனா எனக்கு அவங்க.
பின்ன பார்த்து அனுப்புற சொல்லாமா?
இதுக்கு தானே நான் கல்யாணத்துல இருந்து வீட்டு பக்கமே வராம இருக்கிறேன்.
வராத வரையும் குடும்பம் நல்லா போயிருக்கிறேன்ப்பா.
அண்ணா நான் அவரோட தம்பினை உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்து பண்ண ஒரு கல்யாணம் பண்ணிக்கினாருன்னா நான் எதுனா தப்பா நினைச்சேனா?
நீ தப்பிச்சா நான் போய் மாட்டிக்கினேன். சாமி நீ ஒண்ணும் நினைக்காதப்பா.
அண்ணனுக்காக விட்டு கொடுத்துட்டு
அப்பா நீ விட்டு கொடுத்தால வை மட்டும் சொல்லி அனுப்பா. நான் போய் பாறை மேல படுக்கிறேன்.
பாறை மேல பாறை மேல வேணாண்ணா, பாறை பனியில சூடா இருப்ப இருக்குதுண்ணா.
ஏன் அடுத்த ஜிடி நாயுடே நீ தான்.
என்னண்ணா?
பனியில பாறை சூடு ஏறும்.
ஆ ஓ அப்படியா?
ஏய் வெயில் தம்பா சூடு ஏறும். பாறை பக்கத்துல படுக்கிறேன். அக்கா சொல்லி அனுப்புறியா?
சரிண்ணா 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 சரிண்ணா.
சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா?
தம்
மணி 3 ஆயிடுச்சா?
தைய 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 தையர் தையா தைய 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 தையா தைய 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 தையர் தைய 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 தையா.
என்னங்க மயிலாடும் பாரு பக்கத்தில ஓட அழகு முடியம்மா பட்டிக்காடு சிரிக்க பாருங்கம்மா. உழுத வலையில குட்டி குட்டி கவிதை அழகுமா. துள்ளி ஓட முயலுக்குத்தான் காது குத்தி வைப்போமானா கம்பல் போட்டு பார்ப்போமா. துள்ளி ஓட முயலுக்குத்தான் காது குத்தி வைப்போமானா கம்பல் போட்டு பார்ப்போமா. கத்தி வெளுங்க வாட்டி வெள்ளுங்க படங்கம்மானா நடவழி படங்கம்மா. ஒத்த காலிலே ஒத்த காலிலே நிற்கும் நாடு நாலு தடவை அடுத்தடுத்து கிடுத்து ரெண்டு தடவை விடுவோமா. மயில சிவனெல்லாம் கொஞ்ச காலம் குழந்தையாகுமாமா.
மயிலாடு பாறை பக்கத்திலே ஓட
மூக்கு சிவந்த பச்சை கிளி உனக்கு என்ன கோவமானா கோபம் தரவா. மூக்கு சிவந்த பச்சை கிளி உனக்கு என்ன கோவமானா கோபம் வாடி கிடக்க பச்சை குடுங்கி உனக்கு தகமானா தண்ணீர தகமா கோயில் மறுப்புறா கோயில் மறுப்புறா கூடி ஆடுது மேக கூட்டமே மேல போடுமே வண்ண வட்டமிட்டு வெண்ணிலவ தொடுவோமா சின்ன சின்ன செப்பல் வச்சு வக்கானையோ சமையல் செய்வோமா.
மயிலாடு பாரு பக்கத்திலே மூடு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மாணிக்க பண்ணிட்டு மறக்கணும். என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களாப்பா? நீங்க யாராவது பாத்தீங்களா என் வீட்டுக்காரர்? அந்த பக்கம் போயிருக்காரா? ஓ மேல கீழே
மேல கீரை வரையா?
ஆயிரம் கத்திரிக்காய் பிள்ளைங்க வர யாருன்னு பாரு.
யார் கூப்பிடுறது? அட எங்க அண்ணி, அண்ணி வணக்கம் அண்ணி,
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உங்க புண்ணியத்துல உங்க தயவுல
அந்த காலம் எங்க வேணாம். அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா சண்டை உங்க குடும்பம் பிரிஞ்சிட போகுது அண்ணி.
சண்டெல்லாம் வராது. ஆமா, என் முதல் மணி மச்சான் பார்த்தீங்களா, மாமன் பார்த்தீங்களா, ஆத்துக்கார பார்த்தீங்களா, ஆம்பளை பார்த்தீங்களா, வீட்டுக்கார பார்த்தீங்களா?
அத்தனை பிரச்சனை உங்களுக்கு?
என்ன ஒரு மச்சன் மாதிரியா பேசுறேன்?
ஏமா நாலஞ்சு பேர் சொல்றேம்மா.
ஒரு நாலஞ்சு பேர் அப்ப சொன்னேன். என் வீட்டுக்காரர் சொல்லாம மாசமா மச்சான் மாமா அத்தா வாங்க போங்க என்னங்கிற விதவிதமா ரகரகமா நான் எப்படி நினைக்கிறோம் அப்படி கூப்பிடுவேன்.
ஓ அப்படியா?
ஆமா.
அண்ணே கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
அப்படியா?
ஆமா அண்ணே.
அவருக்கு இவ்வளவு நல்லா பேசுறதுக்கு காரணம் தெரியுமா?
என்னது அண்ணே?
நீ என்ன கட்டுக்கலாம் நீங்க அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு.
அண்ணே அந்த கதை வேணாம் அண்ணே, பம்பாய் எப்படி போகுது, உங்க குடும்பத்துல சண்டை வந்து பிரிஞ்சிட போறீங்க.
சரி அதை விடுங்க. ரொம்ப நாள் கழிச்சு பேசுனாருன்னு சொன்னேன்ல. ஆமா, என்ன பேசினாரு?
பேசணும்னு ரூபாய் கேட்கிறாரு
ரூபாவா? ஏன் எதுக்கு?
சரக்கு சாப்பிடுறதுக்கு.
என் வீட்டுக்காரர் குடிக்கிற பழக்கம் கிடையாது.
அண்ணே நீங்க வேற 145 ரூபாய் கேட்டாரு.
கரெக்டாக தான் கேட்டுக்கிறான்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், நான் போய் வாங்கி பண்ணேன்.
ஓ அப்படியா?
ஆமா.
ஆனா நான் 145 ரூபாய் கொடுக்கவே இல்லை அண்ணே, 140 ரூபாய் கொடுத்தேன் சரக்கு சாப்பிடு.
வேற ஏன் கொடுத்த? எது கொடுத்த? யார் வச்சு கொடுத்த? யார் நம்பியா கொடுத்த? ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற? வாய் கொடுப்பா. கொண்டாட்டா இல்ல எனக்கு தேவையில்ல. பொறப்பாக்காவ அப்பாக்காவ நாட்டியாவ எத்தனை பையனாவ வீட்டுல ஒருத்தராங்கிற எனக்கு கேட்டு கொடுக்கணுமா? கொடுக்க தெரியும். ஒரு கொடுக்குறவங்க 1000 500 10,000 20,000 அப்படி கொடுக்குறோம். 145 ரூபாய் யார் போய் கொடுத்த? ஏன் கொடுத்த? எது கொடுத்த? யாரை வச்சுக்கிட்டு கொடுத்த?
அண்ணனுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறேன் நீ. அண்ணே அண்ணன் தான் சொன்னாரு, டேய் தம்பி அண்ணிக்கு வருவா வாங்கிக்கிற அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, அண்ணி ஆபீஸ்ல கையெழுத்து போடுற அண்ணி கூட அதை கொடுக்கறதுக்கு என்ன பண்றது?
அப்ப கொடுக்க மாட்டீங்களா?
ஆம்பளை மாட்ட கண்ணை கொண்டாடி தான் அடிக்கணும். எதனா வேலை இருந்தா சொல்லி செய்யலாம்.
வேலை செய்யலையா?
என்ன கை காட்டு வேலை சொல்லு.
அண்ணே புறம்போக்குல 40 ஏக்கரா நல்லா இருக்குது எங்களுக்கு. மொத்தத்துலயுமே கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேன்.
சரி, 12 மணிக்கு வரும், 12 காலுக்குலாம் நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்துல வேலை செஞ்சு முடிச்சிருவா.
எல்லாம் போதுமே கொடுக்கறது 40 ரூபாய் கால் மணி நேரம், அரை மணி நேரமான சேர்த்து போட்டு அடிக்கும் பாரு.
அப்ப 500 ரூபாய் கொடுத்தா அப்படியே அரை மணி நேரம் சேர்த்து போட்டு வச்சு கடன் அடிச்சிருங்க அண்ணி. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
டே தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாங்கன்னா பார்த்து அனுப்பிவிடான்னு சொன்னாரு.
தம்பி தம்பி அண்ணி வருவா, வந்தாருன்னா நிஜமாவா? ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு பார்த்து அனுப்ப சொல்லி. நீங்க எப்ப வரீங்க, எங்க வரீங்க, எப்படி பார்க்க போறீங்க, எந்த இடத்துல பாருங்க?
இது பார்த்தாலா உனக்கு அறிவில்லை உனக்கு.
ஏப்பா
அவன் என்ன சொன்னாரு? அண்ணி ஒரு பார்த்து வழி சொல்லி அனுப்புனாரு. வழி விட்டுட்டா எங்க போயிட்டு இருக்கேன்?
அவர் தான் வழி விட்டுட்டாரு. பார்த்து அனுப்ப சொன்ன மொட்டை மட்டையா பேசுறாரு.
பாபா
இதுதான் மச்சன முத்தாரத்துல பேசக்கூடாது. எப்பா நீ நான் திடீர்னு பொட்டி கடை வச்சுக்கிற?
என்னம்மா இல்ல பங்கடை வச்சுங்கிற
ஓ வெத்தலை பாக்கு இருந்தா கொடுப்பா.
பீடி சிகரெட் தாங்குது பாரு.
பீடி சீக்கிரட்ல எனக்கு வேணாமா, எனக்கு பிடிக்காது அதெல்லாம். சரி, இந்த பாறை மேல ஏறி பாக்குறேன், என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
என்ன சேர் மெரிக்கிறாளா?
முன்னாடி இது பாறை வேற வைக்கினே இருக்குது. இப்ப தண்ணி கரெக்டா இருக்குது.
ஓடி எடுத்து சுரண்டு.
யோ மச்சான், என் வீட்டுல கீரை வரும்.
கீரை வேற இல்லம்மா, மிளகா வேற.
எங்க திறந்து கேக்குதுமா?
ஏய்,
ஏ மாமா, என் வீட்டுல கீரை வர என்னையா? உன்னை தாயா தாண்டியா?
எங்க தாண்டற? ஏறி மெரிச்சுக்கிட்டு தாண்டறாளாம் பாரியா.
ஐயோ உன்னை தாயா நம்ம பாருங்களா ஆடுறி.
ஏய், ஏறி வா. வா, ஆடலாம் பாரா. நாட்டிய பேர் வழி பத்மினி பரதநாட்டியம் ஆடிக்கிறான். ஏய், ஏண்டியா?
ஐ என் வீட்டுக்காரு
ஆமா, ஐ வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய், ஆளை பத்தி தெரியும், மேல கையை நிக்கிறதா?
எங்க பாறை மல்லுங்கிறங்க
ஏன் தாலி கட்டினா தெரியும் பாருங்களா வீட்டுக்காரங்க?
தெரியாம ஏறிட்டேன்.
ஆமா, என்ன கை வச்சுட்டு வந்துக்கிற கஞ்சியா தெரியல?
இல்லைங்க, இல்ல.
கஞ்சி கஞ்சி
ஏய் எத்தனை வரல என்னடா?
என்ன டாவா?
ஆமாண்டா.
யாரு என்னடாண்ணா?
டே ஒண்ணுதான பையா?
என்னதா
டே ஒண்ணுதானே எத்தனை வரலடா?
எத்தனை வரடா பையாவா?
ஆமாண்டா.
டேய், அடிக்க வரடா. ஐயா ஐயா, ஏய், நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன்.
எது ஒழுங்கா பேசு.
மேல கை வச்ச ஏன் ஊரு ஒண்ணா குடிக்கிற?
இல்ல அடிச்சா
அடிக்கிறதுக்கு முன்ன ஊரை ஒண்ணா கூட்டுற. அடி நார முண்டை அடி ராஜ்கோல் முப்பத்தி ராஜ்கோல் பெரிய பெரிய ஸ்கூல் உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கூல் வாத்தா இன்னைக்கு பிறந்துருந்தி உன்னை. ஆமா ரெண்டுக்கு கிண்டி ரேஸ் கோர்ஸ் குதிரை வந்து கை காட்டுறான் வா வான்னு. ஒத்த இன்னைக்கு பிறந்துறண்டி உன்னை. ரிமோட் கண்ட்ரோல் வந்தாலும் வந்து இந்த புகை மிஷின் எடுத்து வைக்கிறதும் மறுபடியும் மூறத்தும் போய் படுக்கிறதும் உங்க அத்தா உன்னுக்கும் பொழப்புக்குதுடா. டேய் அடிக்கு முன்ன ஊர் வேணா விடுற. அடி கட்டி வர கட்டி வர கட்டி வர கட்டி வர. என் மாமலை வளாசி எடுத்த பாரு வளாசி மாமலை குமுறி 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 எடுத்துக்கம்மா. என்னாச்சு திவ்யா ஆயுரா
அடி அம்மா, அடி ஆத்தாடி. அம்மா, என் நாட்டியம் பித்து ரமேஷ்
நானு
ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் பொட்டலக்காரி.
காடி.
ஒட்டிக்கா சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்குறானே.
அடிக்கிறானே உங்க அத்தா பல்லு கொட்டி போகுது.
ஆமாண்டா, கும்முன்னு குத்துறானே.
உன்னை எட்டி எத்தனை குத்தனேண்டி
ஏன் தொட்டிக்காரா, டேய் புள்ள பையா, ஏ புட்டலிக்கா, நீதானா?
அடி மாமா மேற்கொள்ளியா ஏய் பல்லாதே நானே ஆ
இரும்போ
ஏய் டெஸ்ட் வச்சு பாக்குறாயா?
ஐயோ, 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 ஐயோ.
வானா ராஜா உடம்பு கட்டு கொடுமா. அவளை வேலை அடிக்காத ஐயா. மானாவரியா அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுதா.
உதவாத போட்டாடியா?
நான் எத்தனை போட்டோ,
என்னப்பா நான் செத்தா போட்டோம் உட்காந்து வச்சுக்கிறா? என்னடாவா?
நான் ஏதான போட்டோ, என்ன பெத்த தாயார தாயார
ஐயா தாயாரே தாயாரே. ஆ
நான் ஏதான போட்டோ, என்ன பெத்த சீமான சீமான சீமான.
வாத்தா சரியான பாலுஸ் குடும்பம் இருக்கிறாங்க.
மணல் பொண்ணா பிறந்த கல்லு.
நீங்களா?
ஆமா, ஒரு புடி மண்ணா பிறந்திருந்த
ஐயா
இந்த ஊர்ல இருக்கிற ஓடியாரு என்ன சட்டிப்பானே செஞ்சிருப்பான்.
ஒடியாரி சட்டி பாடே செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பா தான் செஞ்சிருப்பா.
ஓ எனக்கு வந்து யா சாமியா, ஓ எனக்கு வந்து யா சீமானா, ஓ எனக்கு வந்து யா ராஜா, ஓ எனக்கு வந்து யா தொழிய.
யாரு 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 ராஜா?
இந்த சின்ன சின்ன வயசுல ஓ என் தாயார என்ன பாருங்க, அம்மா என்ன அந்த கோலத்துல பாக்கணும்னு நான் நினைக்கிறேன். தூக்குடா பொந்தா.
வாத்தா சட்டி கிட்டிலாம் கீண்டு போட போடா உள்ள வா.
அண்ணா வணக்கம்.
நெத்தியில ஒரு ரூபாய் வேடியா நான் பணமா கட்டுற மாதிரி கட்டுற?
நம்ம தம்பி தானே, உங்களுக்கு உதவி தானே பண்ண.
ஆ ஆ நல்லா பண்ற.
அண்ணா யார் யாரு என்னென்னவோ பண்றாங்க,
ஓ அதனால தான் வாங்கி கட்டிக்கிறாங்க. நமக்கு என்னத்துக்கு அதெல்லாம்?
பண்ணாதவங்க வாங்குறாங்க.
ஆ ரைட் விடு.
அதனால உங்களுக்கு நான் சிறப்பா பண்றேன்டா.
ஆ என்ன பண்ண போற?
ஆ கட்டுங்க.
தோ இங்கயா?
இந்த ஆ கட்டுங்க.
ஆ ஆ ஆ
அவ்வளோ பெருசா வேணாம், கொஞ்சம் ஸ்மால், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தரங்க, இன்னும் கொஞ்சம் தரங்க.
ஆ.